நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது ஹாலஜன் தனிமங்கள். ஓகேவா? ஹாலஜன் தொகுதி தனிமங்கள் தான் பார்க்க போறோம். யார் யாரெல்லாம் ஹாலஜன்ஸ் அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். Fluorine, chlorine, bromine, iodine, astatine, tennessine, இந்த ஆறு தனிமங்கள் தான் நம்ம ஹாலஜன் தொகுதி தனிமங்கள் சொல்லுவோம். இவங்க தான் நம்மளுடைய தனிம வரிசை அட்டவணையில பதினேழாவது தொகுதி தனிமங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இதுல தான் ஃப்ளூரின் தொகுதி தனிமங்கள்னு சொல்லலாம், இல்லைன்னா நம்ம ஹாலஜன் தொகுதி தனிமங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா தனிமங்களுமே அலோகங்கள் தான், உலோகமே இங்க கிடையாது. ஓகேவா? அப்ப அதுல ஃப்ளூரினும் குளோரினும் அதோட இயல்பு நிலை பாக்குறோம், வாயு நிலையில இருப்பாங்க. புரோமின் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீர்ம நிலையில இருப்பாங்க. அயோடின் மட்டும்தான் அது திண்ம நிலையில இருக்கிறாங்க. அப்ப எல்லா தனிமங்களும் யாரு? அலோகங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதுல அந்த அஸ்டடின் அப்படிங்கிறவங்க கதிரியக்க தனிமம். லாஸ்டா இருக்கக்கூடிய தனிமம் வந்து பாருங்க டெனிசின். ஓகேவா? டெனிசின் அப்படிங்கிற இந்த தனிமமும் கதிரியக்க தனிமம் தான். அதனால நம்ம ஸ்டார் போட்டு நோட் பண்ணிருக்கிறோம். ஆனா நம்ம அடுத்த பாக்குறது ஃப்ளூரினுடைய சேர்மங்கள் யாரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்டா நம்ம பாக்குறோம். அதுல பாருங்க கிரேயோலைட் அப்படிங்கிறவங்க. ஓகேவா? கிரேயோலைட் இதுதான் நம்ம போரான் ஃபேமிலியில பாத்துக்கிறோம். ஓகேவா? அலுமினியத்துடைய சேர்மங்கள் சொல்லி நம்ம பாத்துக்கிறோம். அப்போ இந்த இடத்துல வந்து ஃப்ளூரின் வரக்கூடியதுனால நம்ம ஃப்ளூரினுடைய சேர்மங்களா பாக்குறோம். கிரேயோலைட்டுங்கிறது N A three A L F six. ஓகேவா? இந்த மாதிரியான ஓர்ஸ் அந்த ஃபார்முலாவும் டேட்டாவும் கொஸ்டின் கேட்கலாம், ஒரு கொஸ்டின் வரலாம். ஓவராலா எல்லா ஃபேமிலில இருந்து ஒரு கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஃப்ளூரின் சேர்மங்கள்ல கிரேயோலைட் அப்படிங்கிறது பாருங்க N A three A L F six ஃப்ளூரினுடைய சேர்மம். அடுத்து ஃப்ளூரைடுகள், கால்சியம் ஃப்ளூரைடு, இந்த மாதிரி மெட்டல் ஃப்ளூரைட்ஸ். ஓகேவா? அடுத்து குளோரினுடைய சேர்மங்கள் பாத்தீங்க அப்படின்னா கார்னலைட். ஓகேவா? கார்னலைட் அப்படிங்கிறது potassium chloride, magnesium chloride dot R H two O. இதுதான் நம்ம கார்னலைட் அப்படின்னு சொல்றோம். Potassium chloride, magnesium chloride dot six H two O. சமையல் உப்பு நமக்கே தெரியும், சோடியம் குளோரைடு. ரெண்டுலையுமே பாருங்க இந்த குளோரினுடைய சேர்மங்களை குளோரின் பிரசன்ட் ஆகிக்கிறாங்க பாருங்க. ஓகேவா? அடுத்தது இந்த கதிரியக்க தனிமங்கிறாங்களே டெனிசின். ஓகேவா? அவங்களுடைய அரைவாழ்வு காலம் டி ஒன் பை டூங்கிறது அரைவாழ்வு காலம் எவ்வளோ? ரொம்ப ரொம்ப கம்மி, மில்லி வினாடிகள் தான். ஓகேவா? மில்லி வினாடிகள் அப்படிங்கிறது அவங்களுடைய அரைவாழ்வு காலம். சார் அரைவாழ்வு காலம் அப்படின்னா என்னங்க சார்? ஒவ்வொரு தொகுதியிலும் நம்ம பார்த்துருக்குறோம் அப்படின்னா இதுதான் இங்க டெனிசின் அப்படிங்கிற ஒரு அணுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டெனிசின் அப்படிங்கிற அணு பாதியா சிதைவடைகிறாங்க. ஓகேவா? பாதியா சிதைவடைகிறாங்க. பாதியா சிதைவடைகிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகுது, எவ்வளோ நேரம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் பாதிங்கிறத ஒன் பை டூ, எவ்வளோ டைம் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத டி ஒன் பை டூ நம்ம சொல்றோம். அதான் அரைவாழ்வு காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அடுத்து பாருங்க ஆவர்த்தன பண்புகள் பார்க்குறோம். அதுல ஃபர்ஸ்ட் நம்ம எப்பயுமே பார்க்கறது எலக்ட்ரான் அமைப்பு தான். இவனுடைய எலக்ட்ரான் அமைப்பு N S two N P five. N S two N P five அப்படிங்கிறப்போ அந்த பி ஆர்பிட்டால அந்த மூணு பாக்ஸ்ல அஞ்சு எலக்ட்ரான் இருக்க போகுது. அப்போ இவங்க வந்து முழுவதும் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டாலா மாறணும் அப்படின்னா இன்னும் ஒரு எலக்ட்ரான் வந்தாலே போதும். இன்னும் ஒரு எலக்ட்ரான் இவங்க வாங்கிட்டாங்கன்னா முழுவதும் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டாலா மாறிடுவாங்க. அப்போ இவங்களுடைய அயனியாக்கும் ஆற்றல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா இவங்க வந்து எலக்ட்ரானை எடுக்க முடியாது. ஏன்னா ஒரு எலக்ட்ரானை வாங்கினாங்கன்னா, ஒரு எலக்ட்ரானை வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னா முழுவதும் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டாலா மாறுறாங்க. முழுவதும் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டாலா மாறிட்டாங்கன்னா அதிக நிலைப்புத்தன்மைக்கு போயிடுவாங்க. ஓகேவா? அப்போ இந்த இடத்துல ஒரு எலக்ட்ரானை வாங்கத்தான் பார்ப்பாங்க, எலக்ட்ரானை கொடுக்க மாட்டாங்க. அப்போ அயனியாக்கும் ஆற்றல் அதிகமா இருக்கும். ஓகேவா? அப்ப பாருங்க, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சாம் பதினஞ்சு மற்றும் பதினாறாம் தொகுதியை விட அயனியாக்கும் ஆற்றல் இங்க வந்து அதிகம். யாருக்கு? இந்த பதினேழாவது தொகுதியில இருக்கக்கூடிய தனிமத்துடைய முதல் அயனியாக்கும் ஆற்றல் இந்த போரான் தொகுதி தனிமங்கள், கார்பன் தொகுதி தனிமங்கள், நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள், ஆக்சிஜன் தொகுதி தனிமங்களை விட இந்த புளூரின் தொகுதி தனிமத்துக்கு முதல் அயனியாக்கும் ஆற்றல் அதிகம். ஏன்னா இந்த ஒரு எலக்ட்ரானை வாங்கினாங்களா முழுவதும் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டலா மாறிடுவாங்க. அதனால எலக்ட்ரானை கொடுக்க மாட்டாங்க, அந்த காரணம் தான். அப்ப எலக்ட்ரான் அமைப்பு பாருங்க, one S N S two N P five அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப பாருங்க, வேலன்ஸ் எலக்ட்ரான் எத்தனை இருக்குது? ஏழு எலக்ட்ரான் இருக்குது. அப்ப இவங்களுடைய அதிகபட்சமா எவ்வளவு ஆக்சிஜன் ஆக்சிஜனேட்டலை உருவாக்க முடியும்? பிளஸ் செவன் நியூக்ளியை இவங்களால உருவாக்க முடியும். ஏழு எலக்ட்ரானை கொடுத்து பிளஸ் செவன் நியூக்ளியை இவங்களால ஃபார்ம் பண்ண முடியும். சரி, அப்போ அணு மற்றும் அயனி ஆரம் பாருங்க. பொதுவாகவே அணு மற்றும் அயனி ஆரம் மேலிருந்து கீழே வர வர என்ன ஆகும்? அதிகரிக்கும். ஓகேவா? மேலிருந்து கீழாக அதிகரிக்கிறது. நம்ம அயனியாக்க ஆற்றல் தான் இப்ப பார்த்துட்டோம். அடுத்து பாருங்க, எலக்ட்ரான் நாட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எலக்ட்ரான் நாட்டம் ஏற்கனவே நம்ம ஆக்சிஜன் ஃபேமிலியில ஆக்சிஜனை விட சல்பருக்கு எலக்ட்ரான் நாட்டம் அதிகம் சொல்லி பார்த்தோம். ஓகேவா? ஏன் இங்க ஆக்சிஜனை விட சல்பருக்கு அதிகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆக்சிஜன் சல்பரை விட ஆக்சிஜனுங்கிறது ஸ்மால் சைஸ், அதாவது சிறிய உருவளவு உடையது. அது மேல பிணைப்பில் இதுபோல எலக்ட்ரான் இருப்பாங்க. அந்த எலக்ட்ரானுக்கு இடையான விலக்கு விசை காரணமாக அங்க ஈஸியா எலக்ட்ரானை வாங்கிக்க மாட்டாங்க. ஓகேவா? எலக்ட்ரானை ஈஸியா வாங்கிட்டு தானே எலக்ட்ரான் நாட்டம் சொல்லுவோம். ஓகே, ஒரு அணு மேல எலக்ட்ரான் நம்ம எக்ஸ்ட்ராவா கொடுக்குறோம், அவங்க எதிர்மின் சுமையா மாறிடுவாங்க. பிளஸ் அந்த அந்த ப்ராசஸ் நடக்கிறப்போ, அந்த செயல்முறை நடக்கிறப்போ வெப்ப ஆற்றல் வெளியில போகும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? அப்போ இந்த இடத்துலயும் பாருங்க, எலக்ட்ரான் நாட்ட மதிப்பு புளூரினுக்கு அதிகமா குளோரினுக்கு அதிகமா சொல்லி பாத்தீங்க அப்படின்னா யாருக்கு ரொம்ப அதிகம்னு சொல்லி பாத்தீங்கன்னா குளோரினுக்கு தான் அதிகம். இந்த இடத்துல என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னா புளூரினை விட குளோரின் சாரி குளோரினை விட புளூரின் அப்படிங்கிறவங்க சிறிய அணு, அது மேல பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரான்கள் இருக்கும். ஓகேவா? அப்ப அந்த எலக்ட்ரான் எலக்ட்ரான் விலக்கு விசை காரணமாக நீங்க வெளியில இருந்து ஒரு எலக்ட்ரானை கொடுக்க போறீங்கன்னா அந்த எலக்ட்ரானை ஈஸியா அவங்க வாங்கிக்க முடியாது. ஆனா இவங்க ஈஸியா வாங்கிக்குவாங்க. அப்ப பாருங்க, இந்த எதிர்மின் சுமையுடைய வேல்யூ மதிப்பு. ஓகேவா? அந்த எதிர்மின் சுமையுடைய, அதாவது எதிர்மின் சுமைன்னு சொல்லக்கூடாது இங்க நம்ம நெகட்டிவ் வேல்யூ. ஓகேவா? அப்ப நெகட்டிவ் வேல்யூல யாருக்கு வேல்யூ அதிகம்னு சொல்லி பாருங்க, எலக்ட்ரான் நாட்ட மதிப்பு குளோரினுக்கு தான் அதிகம். யாரை விட? புளூரினை விட குளோரினுக்கு அதிகம். அப்ப இந்த புளூரின் தொகுதி தனிமங்கள்ல ஹாலஜன் தொகுதி தனிமங்கள்ல எலக்ட்ரான் நாட்ட மதிப்பு யாருக்கு ரொம்ப ரொம்ப அதிகம்? குளோரினுக்கு தான் அதிகம். ஓவராலா நம்ம தனிம அட்டவணை ஃபுல்லாவே பாக்குறப்போ யாருக்கு எலக்ட்ரான் நாட்ட மதிப்பு அதிகம்னா குளோரினுக்கு தான் எலக்ட்ரான் நாட்ட மதிப்பு அதிகம், எலக்ட்ரான் நாட்டம் அதிகம். ஓகேவா? அப்ப பாருங்க, குளோரினுக்கு அதிகம். யாரை விட? புளூரினை விட, புரோமினை விட, அயோடினை விட.
அப்போ ரெண்டாவது யார் வந்துருவாங்க? ஃப்ளூரின். மூணாவது யார் வந்துருவாங்க அப்படின்னா புரோமின் வருவாங்க. நாலாவதா தான் நம்ம என்ன எடுத்துக்குவோம்? அயோடின் எடுத்துக்குவோம். சார் இங்கே நெகட்டிவ் வேல்யூ வந்துச்சுன்னா லோயஸ்ட் வேல்யூ, நெகட்டிவ்ல லோயஸ்ட் வேல்யூ தானே பெரிய வேல்யூ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த இடத்துல எலக்ட்ரான் நாட்ட மதிப்புக்கு அப்படி கிடையாது. நெகட்டிவ்ல யார் வேல்யூ அதிகமோ அதுதான் நம்ம எடுத்துக்கணும். அது எலக்ட்ரான் கவர்தன்மை பாருங்க, fluorine, chlorine, bromine, iodine, astatine இப்படி பார்க்குறப்போ யாருக்கு எலக்ட்ரான் கவர்தன்மை அதிகம்னா அந்த முதல் தனிமத்தை தானே அதிகமாக நம்ம பார்த்துட்டு வரோம். அப்போ பாருங்க, இந்த ஹாலஜன் ஃபேமிலியே யாருக்கு ரொம்ப அதிகம்? ஃப்ளூரினுக்கு தான் எலக்ட்ரான் நாட்ட மதிப்பு, சரி எலக்ட்ரான் கவர்தன்மை மதிப்பு அதிகம். ஃப்ளூரினுக்கு அப்புறமா குளோரின், குளோரினுக்கு அப்புறமா புரோமின், புரோமினுக்கு அப்புறமா அயோடின், அயோடினுக்கு அப்புறமா அஸ்டடின் நம்ம சொல்றோம். ஓகேவா? அதிக எலக்ட்ரான் கவர்தன்மை உடையது எதுன்னு கேட்பாங்க. ஓகேவா? அந்த கொஸ்டின் கேட்கலாம். அதிக எலக்ட்ரான் நாட்டம் உடையது யாருன்னு கேட்கலாம். இது டேட்டா ஒரே சிம்பிளா கேட்காம எளிமையான கொஸ்டின் கேட்காம வரிசையா கேட்பாங்க. எலக்ட்ரான் நாட்ட மதிப்பு, கீழ்கண்ட எலக்ட்ரான் நாட்ட மதிப்புகளில் சரியானது எது, தவறானது எது அப்படி கேட்கலாம். கீழ்கண்ட எலக்ட்ரான் கவர்தன்மை மதிப்புகளில் சரியான வரிசையை தேர்ந்தெடுக்க, தவறான வரிசையை கண் தேர்ந்தெடுக்க, இல்லைன்னா ஆஹ் ஏறு வரிசையில் எழுதுக, இறங்க வரிசையில் அமைக்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஓகேவா? அப்ப நம்ம எப்படி கேட்டாலும் அதுக்கு ஆன்சர் பண்றது நம்ம ரெடியா இருக்கணும். அப்ப இந்த அஞ்சு டாபிக் தான் ஆவர்த்தன பண்புகள், ஹாலஜன் தொகுதியுடைய ஹாலஜன் ஆவர்த்தன பண்புகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்ததா பாருங்க, இயற்பியல் பண்புகள் நம்ம பார்க்க போறோம். இயற்பியல் பண்புகளை ஏற்கனவே புளூரினும் புரோமின் அப்படிங்கிறவங்க ரெண்டு பேரும் ஆஹ் வாயு நிலையில இருப்பாங்க, புரோமின்ங்கிறவங்க நீர்ம நிலையில இருப்பாங்க, அயோடின் அப்படிங்கிறவங்க திண்ம நிலையில இருப்பாங்கன்னு சொல்லி பார்த்துட்டோம். அடுத்ததா பாருங்க, அணியன் அதிகரிக்கும் போது கொதிநிலை மற்றும் உருகுநிலை அதிகரிக்கிறது. இதுதான் நம்ம ஒவ்வொரு தொகுதிக்குமே பார்த்துட்டு வரோம். மேல இருந்து அணியன் அதிகரிச்சுட்டே ஒரு கீழே போக போக, அப்ப மேலிருந்து கீழே வர வர கொதிநிலையும் உருகுநிலையும் அதிகரிக்கும். அனைத்து அலஜன்களும் நிறமுடையவர்களா இருப்பாங்க. இதுல இருக்கிற ஒவ்வொரு அலஜனும் பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நிறமுடையதா இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கட்புலனாகும் ஒளியை வந்து எடுத்துக்குவாங்க. ஓகேவா? கட்புலனாகும் ஒளியை வந்து அது வந்து அப்சர்வ் பண்ணிக்குவாங்க. அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அவங்க ஒரு கலர் நமக்கு உமிழ்வாங்க. ஓகேவா? வெளியிடுவாங்க. அதனால அனைத்து அலஜன்களும் நிறமுடையதா இருப்பாங்க. அடுத்து பாருங்க, புளூரினும் குளோரினும் நீருடன் வினைபுரிவாங்க. புளூரினும் குளோரினும் நீருடன் வந்து கரையும் தன்மை உடையது. ஆனா புரோமினும் அயோடின் பாத்தீங்கன்னா நீருடன் பகுதியளவே கரையும் தன்மை உடையது. நீருடன் பகுதியளவே கரையும் தன்மை உடையது. நீர் கூட எப்படி கரையிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பாத்துக்கிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, கொதிநிலை ஒரு கொதிநிலை உருகுநிலை பாத்துக்கிறோம். ரெண்டாவது அதோடைய கலர் பாத்துக்கிறோம். எல்லாமே கலரா இருப்பாங்க. என்ன காரணம்னா கட்லூனாங்க மொழி வந்து எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிப்பாங்க, உறிஞ்சக்கூடியவங்க. அடுத்து நீருடன் வந்து புளூரினும் குளோரினும் உடனடியாக வினை புரிஞ்சிருவாங்க, இன்னொன்னு கரைஞ்சிருவாங்க. புரோமினும் அயோடினும் பகுதி அளவு தான் கரைவாங்க. அடுத்து பாருங்க, பிணைப்பு பிளவு ஆற்றல். இந்த chlorine chlorine bond, bromine bromine bond, iodine iodine bond இப்படி பாக்குறப்ப யாருக்கு வந்து பிணைப்பு பிளவு ஆற்றல் அதிகம்னா இந்த குளோரின் குளோரினுக்கு அதிகம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க. ஓகேவா? பிணைப்பு பிளவு ஆற்றல் யாருக்கு அதிகம்? பிணைப்பு பிளவு ஆற்றலின் சரியான வரிசை. இது வந்து ஏறு வரிசையா இறங்கு வரிசையா சொல்லுங்க பார்க்கலாம். யாருக்கு ரொம்ப அதிகமோ அவங்க தான் ஃபர்ஸ்ட் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் குறைஞ்சிட்டே போறாங்க. அப்ப இது இறங்கு வரிசை.
ஓகேவா? அப்ப ஏறு வரிசைனா நம்ம மாத்தி எழுதணும். ஓகேவா? இவங்களை ஃபர்ஸ்ட் எழுதிருக்கணும், ரெண்டாவது மூணாவதா இவங்க எழுதினா அது ஏறு வரிசை நம்ம சொல்லுவோம். அப்ப பிணைப்பு பிளவு ஹாலஜன்களின் பிணைப்பு பிளவு ஆற்றலின் ஏறு வரிசை இறங்கு வரிசைன்னு கொஸ்டின் கேட்கலாம். இல்ல கீழே அவங்கள வரிசை கொடுத்துருப்பாங்க, எது எது ஒன்று சரியான வரிசை அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இதுல இருந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். அடுத்து பாருங்க, வேதியியல் பண்புகள் பார்க்க போறோம். வேதியியல் பண்புகளை ஆக்சிஜனேற்ற நிலைகள் தான் நம்ம பார்க்கிறோம். ஆக்சிஜனேற்ற நிலைகளை ஏற்கனவே நான் சொன்னேன். இந்த எலக்ட்ரான் அமைப்பு வந்து பாருங்க, N S two N P five, இவங்களுடைய வெளிக்கூட்டிய எலக்ட்ரான்கள் வந்து எத்தனைங்கிறாங்க, ஏழு எலக்ட்ரான் இருக்குது. அப்ப அவங்க அதிகபட்சமா உருவாக்கக்கூடிய ஆக்சிஜனேற்ற எண் வந்து பிளஸ் செவனா இருக்கும். இவங்களால அதிகபட்சமா இந்த அதிகமா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹாலஜனுடைய சேர்மங்கள் மைனஸ் ஒன் அப்படிங்கிற ஆக்சிஜன் நிலையில தான் இருப்பாங்க. ஹாலஜன்கள் அதோட சேர்மங்கள்ல அந்த ஹாலஜன்கள் மைனஸ் ஒன் அப்படிங்கிற ஆக்சிஜன் நிலையில தான் இருப்பாங்க. ஒரு சில டைம் ஓகேவா, ஒரு சில தனிமங்கள் கூட சேர்றப்போ, ஒரு சில அணுக்கள் கூட சேர்றப்போ இந்த ஹாலஜன்களுக்கு பிளஸ்லயும் ஆக்சிஜன் நிலை உருவாகும். பிளஸ்ல என்னென்ன வரும் பாருங்க, plus one, plus three, plus five உருவாகலாம், பிளஸ் செவன் வரைக்கும் உருவாகலாம். பிளஸ் ஒன்ல இருந்து பிளஸ் செவன் வரைக்கும். அப்போ அனைத்து ஹாலஜன்களும் மைனஸ் ஒன் அப்படிங்கிற ஆக்சிஜன் நிலையில தான் பெற்றிருப்பாங்க. அனைத்து ஹாலஜன்களும் அதிக வினைதிறன் உடையதா இருப்பாங்க. அனைத்து ஹாலஜன்களும் என்னது அதிக வினைதிறன் உடையதா இருக்கும். பொதுவாகவே வினைதிறன் வரிசை வந்து பாத்தீங்கன்னா வினைதிறன் யாருக்கு அதிகம்னா ஹாலஜனுக்கு தான் வினைதிறன் அதிகம்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இவங்க ஒரு எலக்ட்ரானை வாங்கினாங்கன்னா முழுவதும் நிரப்பப்பட்ட ஆர்பிட்டாலா மாறிடுவாங்க. அதனால எலக்ட்ரானை ஈஸியா வாங்கிக்குவாங்க. எலக்ட்ரானை வாங்குறது கொடுக்கறதா நம்ம வினைன்னு சொல்றோம். அப்ப எலக்ட்ரானை வாங்கிட்டு உடனடியாக வினை பெற்றுருவாங்க. அப்ப வினைதிறன் அனைத்து ஹாலஜன்களும் அதிக வினைதிறன் உடையதா இருப்பாங்க. இந்த வினைதிறன் வந்து பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே வர வர என்ன ஆகுதுன்னா குறையுதுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்ப யாருக்கு அதிகம்? புளூரினுக்கு தான் அதிகம். யாரை விட? குளோரினை விட, புரோமினை விட, அயோடினை விட குளோரினுக்கு அதிகம். இப்போ மேலிருந்து கீழாக ஆஹ் என்ன ஆகுது? வினைதிறன் வந்து குறைகிறது நம்ம சொல்றோம். அப்ப யாருக்கு அதிகம் வினைதிறன்? புளூரினுக்கு தான் வினைதிறன் அதிகம் நம்ம சொல்றோம். அடுத்து பாருங்க, நீர்க்கரைசலில் ஆக்சிஜன் ஏற்றும் திறன் மேலிருந்து கீழாக குறைகிறது. இப்ப இவங்க வந்து நீர்க்கரைசல் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஆக்சிஜன் ஏற்றும் திறன் உடையதா இருப்பாங்க. ஆக்சிஜன் ஏற்றியா செயல்படுவாங்க. அந்த ஆக்சிஜன் ஏற்றும் திறன் வந்து பாத்தீங்கன்னா மேல இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமா இருக்கும், கீழே வர வர அது குறைஞ்சிரும். அப்ப புளூரினுக்கு தான் அதிகமாகும். நீர்க்கரைசலில் ஆக்சிஜன் ஏற்றும் திறன் யாருக்கு அதிகம்? புளூரினுக்கு தான் அதிகம். அதுக்கப்புறம் தான் குளோரின், புரோமின், அயோடின்லாம் வருவாங்க. ஓகேவா? சரி, அடுத்து ஆக்சி வேதி பண்புகள்ல ஆக்சிஜனேட்டட் நிலைக்கு அப்புறமா நம்ம பார்க்கக்கூடியது ஹைட்ரஜனுடன் வினை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? இந்த வினைதிறன் வரிசையிலிருந்து கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. ஓகேவா? ஹாலஜன்களுடைய வினைதிறன் வரிசை எது அப்படிங்கிறது கொஸ்டின் கேட்பாங்க, கேட்டுக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, ஹைட்ரஜனுடன் வினையிலும் கொஸ்டின் இருக்கு. இப்ப இந்த ஹாலஜன்கள் வந்து ஹைட்ரஜன் கூட சேர்ந்தாங்கன்னா நமக்கு என்ன கிடைச்சுன்னா ஒரு கனிம அமிலங்கள் உருவாகிடும். இது வந்து ஹைட்ரோஃப்ளூரிக் அமிலம், ஹைட்ரோகுளோரிக் அமிலம், ஹைட்ரோபுரோமிக் அமிலம், ஹைட்ரோ அயோடிக் அமிலம் சொல்லிடுவோம். அப்ப இவங்க எல்லாருமே அமிலமா செயல்படுறாங்க. அதுல அமிலத்தன்மை யாருக்கு அதிகம்னு சொல்லி பாத்தீங்கன்னா அமிலத்தன்மை வரிசை யாருக்கு அதிகம்னா அயோடினுக்கு அதிகம். அப்படியே ரிவர்ஸ்ல வந்து பாருங்க, அயோடின், ஹைட்ரோ அயோடிக் அமிலம், அதுக்கப்புறம் ஹைட்ரோபுரோமிக் அமிலம், ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அதுக்கப்புறமா ஹைட்ரோஃப்ளூரிக் அமிலம்.
அதுவே பிணைப்பு பிளவு ஆற்றல் வரிசை பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம பார்த்தது ஒரு ஹாலஜனுக்கும் இன்னொரு ஹாலஜனுக்கும் இடையில பாண்டை வந்து பிளக்கிறதுக்கு தேவையான ஆற்றல் வந்து யாருக்கு அதிகமாகும்? குளோரினுக்கு அதிகமாகும். ஆனா இந்த இடத்துல ஹெச்எஃப், ஓகேவா, ஹைட்ரோ ஃப்ளூரைடு, ஹைட்ரோ ஹாலைடு நம்ம சொல்லுவோம் சிம்பிளா, ஹைட்ரோ ஹாலஜன்கள், ஹைட்ரஜன் கூட இணைஞ்சிருக்கக்கூடிய ஹாலஜன்கள் அப்படிங்கிறப்போ யாருக்கு வந்து அந்த பிணைப்பு பிளவு ஆற்றல் அதிகமாகும்னா ஃப்ளூரினுக்கு அதிகமா இருக்கும். அதுவே பாருங்க அமிலத்தன்மை அயோடினுக்கு அதிகம், ரிவர்ஸ்ல வராங்க, அதோடைய ரிவர்ஸ் தான் இந்த. ஓகேவா, எது? பிணைப்பு பிளவு ஆற்றலின் வரிசை யாருக்கு அதிகம்? ஹெச்எஃப் ஹைட்ரோஃப்ளூரிக் அமிலம், அதுக்கப்புறமா ஹைட்ரோகுளோரிக் அமிலம், அதுக்கப்புறமா தான் ஹைட்ரோபுரோமிக் அமிலம், அதுக்கப்புறமா தான் ஹைட்ரோ அயோடிக் அமிலம் வரும். அடுத்து கொதிநிலை வரிசை, உருகுநிலை வரிசை. இந்த நாலு வரிசையில ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். இந்த கொதிநிலை வரிசை, உருகுநிலை வரிசை இந்த தொகுதியிலிருந்தோ ஆக்சிஜன் தொகுதியிலிருந்தோ நைட்ரஜன் தொகுதியிலிருந்தோ ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா, இந்த நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கிறேன், இந்த யூனிட்ல இருந்து நாலு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த நாலு கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் இந்த கொதிநிலை வரிசை உருகுநிலை வரிசையா இருக்கலாம். அந்த கொதிநிலை வரிசை உருகுநிலை வரிசை இந்த தொகுதி தான் நம்ம சொல்ல முடியாது. ஓகேவா, அது ஹாலஜன் தொகுதியா இருக்கலாம், ஆக்சிஜன் தொகுதியா இருக்கலாம், நைட்ரஜன் தொகுதியா இருக்கலாம். இந்த மூணு தொகுதி ரொம்ப ரொம்ப முக்கியம் கொதிநிலை வரிசைக்கும் உருகுநிலை வரிசைக்கும். அப்ப பாருங்க, கொதிநிலை வரிசை நம்ம ஆர்டரா வர போறது இல்லை. இப்ப H H sir first F வரும், அப்புறம் வந்து சிஎல் வரும், அப்படி கிடையாது, ஆர்டரா வரல. அப்ப நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கோம்னா எஃப்ஐஆர் ஞாபகம் வச்சுக்க போறோம். எஃப்ஐஆர், எஃப்ங்கிறது ஃப்ளூரின், ஐ அப்படிங்கிறது அயோடின், ஆறுங்கிறது எங்க ஆர் வரும்? ஹாலஜன்ல புரோமின்ல தானே ஆர் வரும். அப்ப எஃப்ஐஆர் சிஎல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க போறோம். அப்ப பாருங்க, F I R F I R C L ஞாபகம் வச்சுக்கிறோம். ஓகேவா, அப்ப யார் வந்துருவாங்க? ஃபர்ஸ்ட் ஹெச்எஃப் வந்துருவாங்க, எஃப், அதுக்கப்புறம் ஹெச்ஐ வந்துடும், ஐ, அதுக்கப்புறம் ஆர் வரணும், அப்ப பிஆர் வந்துடும், ஹெச்பிஆர், அதுக்கப்புறம் சிஎல், எஃப்ஐஆர் சிஎல் ஞாபகம் வச்சுக்கணும். அது கொதிநிலை வரிசை. எப்பவுமே நம்ம கொதிநிலை வரிசை தான் ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். ஓகேவா, நம்ம எப்பவுமே கொதிநிலை தான் ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும். அப்போ ஹெச் எஃப்ஐஆர் வந்துருமா? அப்போ ஹைட்ரோகுளோரிக் அமிலம், ஹைட்ரோ அயோடிக் அமிலம், ஹைட்ரோபுரோமிக் அமிலம், ஹைட்ரோகுளோரிக் அமிலம். அடுத்து உருகுநிலை வந்து அதே வரிசை வருதாங்க சார்? அதே வரிசை வரல. ஓகேவா, அதே வரிசை நமக்கு வரல. அப்ப இது எப்படிங்க சார் நான் ஞாபகம் வச்சுக்க போறேன் அப்படின்னா, எஃப்ஐஆருக்கு பதிலா இங்க நம்ம எஃப்ஐஆர் சிஎல் எழுதணுமா, இங்க ஐ ஐ முன்னாடி கொண்டு வர போறோம், எஃப் பின்னாடி கொண்டு போக போறோம். அப்ப ஐஎஃப்ஆர், ஐஎஃப்ஆர் சிஎல். அப்ப பாருங்க, ஐஎஃப்ஆர் சிஎல் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்ப யாருக்கு அதிகம்? ஹைட்ரோ அயோடிக் அமிலத்துக்கு அதிகம். உருகுநிலை பாருங்க, உருகுநிலை ஹைட்ரோ அயோடிக் அமிலத்துக்கு அதிகம். அதுக்கப்புறம் ஹைட்ரோ ஃப்ளூரிக் அமிலம், ஹைட்ரோ புரோமிக் அமிலம், ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இந்த கொதிநிலை உருகுநிலை வரிசை ரொம்ப ரொம்ப முக்கியம், எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம நல்லா பார்த்துக்கணும். அடுத்து ஆக்சிஜன் உடன் வினை. இந்த ஆக்சிஜன் உடன் வினையில இந்த ஹாலஜன் ஒவ்வொரு ஹாலஜனுமே ஆக்சிஜன் கூட சேர்ந்துட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட ஹாலைடுகளை ஆக்சி ஹாலைடை ஃபார்ம் பண்றாங்க. ஓகேவா, அதுல ஃப்ளூரினுக்கு, குளோரினுக்கு, புரோமினுக்கு, அயோடின் நம்ம பார்க்க போறோம். அதுல பாருங்க, ஃப்ளூரினுடைய ஃப்ளூரின் வந்து ஆக்சிஜனுடன் சேர்ந்து O F two O two F two இந்த மாதிரியான ஆக்சோ ஹாலைடை ஃபார்ம் பண்றாங்க. இவங்க வந்து பண்ணா நிலையான ஹாலைடா இருப்பாங்க, ஸ்டேபிளா இருப்பாங்க, நிலையானதா இருப்பாங்க. அவருடைய நிலைப்புத்தன்மை வரிசை இந்த ஆக்சிஜன் கூட சேரக்கூடிய இந்த ஆலைடு, ஓகேவா, ஆலஜன்களுடைய நிலைப்புத்தன்மை வரிசை யாருக்கு அதிகம்னு பாத்தீங்கன்னா அயோடினுக்கு அதிகம். நிலைப்புத்தன்மை வரிசை யாருக்கு அதிகம்? ஆக்சிஜன் கூட சேரக்கூடிய ஆலஜனுடைய நிலைப்புத்தன்மை வரிசை. இந்த இடத்துல பாருங்க, ஹைட்ரஜன் கூட சேரக்கூடிய ஆலஜனுடைய நிலைப்புத்தன்மை வரிசை வந்து யாருக்கு அதிகம்? இந்த இடத்துல பாருங்க, பிணைப்பு பிளவாற்றல் தான் நம்ம பார்த்துக்கிறோம். ஓகேவா, நிலைப்புத்தன்மை வரிசை வந்து நம்ம பார்க்கல. இந்த இடத்துல பாருங்க, நிலைப்புத்தன்மை வரிசை வந்து யாருக்கு அதிகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் கூட சேரக்கூடிய தன்மையில அயோடினுக்கு அதிகம், அப்புறம் குளோரின், அதுக்கப்புறமா புரோமின். சரி, இந்த ஆலஜனுடைய ஆக்சிஜனுடைய ரியாக்ஷன் ஆகக்கூடிய தன்மையில ரெண்டாவதா பார்க்கறது குளோரினுடைய ஆக்சைடுகள், அதாவது C L two O, C L O two, C L two O six, C L two O seven இந்த மாதிரியான ஆக்சைடுகள் எல்லாம் பாருங்க அதிக வினைதிறன் உடைய ஆக்சிஜன் ஏற்றும் காரணிகளா இருப்பாங்க. ஏன்னா இவங்க ஆக்சிஜனை மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகேவா, அதிக அதிக வினைதிறனா இருக்கும், ஆக்சிஜனேற்ற காரணியாகவும் செயல்படுவாங்க. அடுத்து பாருங்க, இதுல இருக்கக்கூடிய அந்த C L O two அப்படிங்கிற இந்த ஹாலோ ஆக்சைடு சலவை காரணியாகவும் பயன்படுறாங்க. ப்ளீச்சிங் ஏஜென்ட் சொல்லுவோம் இங்கிலீஷ்ல நாம. ஓகேவா, சலவை காரணியா பயன்படக்கூடியது யாரு? C L two O அப்படின்னு நம்ம சொல்றோம், சலவை காரணி. அடுத்து பாருங்க, புரோமினுடைய ஆக்சைடுகள் B R two O, B R O two, B R O three இவங்கெல்லாம் இவங்களும் பாருங்க வந்து குறைந்த வினைதிறன் கொண்டவையெல்லாம் இருப்பாங்க. இவங்க வந்து பாருங்க அதிக வினைதிறன் கொண்ட ஆக்சிஜனேற்றம் காரணிகளா குளோரினுடைய ஆக்சைடு இருக்கிறாங்க. புரோமினுடைய ஆக்சைடுகள் வந்து பாத்தீங்கன்னா குறைந்த வினைதிறனுடைய ஆக்சிஜனேற்றம் காரணிகளா செயல்படுறாங்க. ஓகேவா, அடுத்தது பாருங்க, அயோடினுடைய ஆக்சைடுல ஒருத்தங்க தான் I two O five, iodine pentoxide அப்படின்னு சொல்லக்கூடிய ஐ டூ ஓ ஃபைவ் இது வந்து சிறந்த ஆக்சிஜனேற்றம் காரணியா செயல்படுறாங்க. ஓகேவா, சிறந்த ஆக்சிஜனேற்றம் காரணியா செயல்படுறாங்க. சரி, இந்த வேதி பண்புகள்ல இந்த மூணு டாபிக் தானா சார்னா அப்படி கிடையாது. அடுத்தது இந்த ஆலஜன்கள் ஒரு உலோகத்து கூட எப்படி வினைபுரியுறாங்க, அடுத்தது ஒரு ஆலஜனுக்கும் இன்னொரு ஆலஜனுக்கு இடையிலே ஒரு பாண்ட் உருவானா அந்த சேர்மத்துக்கு என்ன பேரு, எந்த மாதிரியான சேர்மங்கள்லாம் உருவாகும். அதுக்கப்புறமா இந்த ஆலஜன் தொகுதி தனிமங்களுடைய முதல் தன்மை யாரு? புளூரின். இந்த புளூரினுடைய முரண்பட்ட பண்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்தது பார்க்க போறோம். Okay.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.